Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
புதிய தமிழகம் தலைவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் கல்லுக்கு எதிராக அவர் புதுசா திடீர்னு தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அதாவது கல்லுக்கு ஆதரவாக கல்லு தடை நீக்க வேண்டும் என்பதற்காக ஐயா நல்லு கல் இயக்க தலைவர் நல்லுசாமி கவுண்டராக இருக்கட்டும், விழுப்புரத்துல அண்ணன் பனையேறி பாண்டியனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் பல்வேறு போராட்டங்களை பல ஆண்டுகளாக முன்னெடுத்து செஞ்சுட்டு வரக்கூடிய சூழல்ல அவர் எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. கல்லுக்கு எதிராக ஒரு வாயை கூட திறக்கல. உண்மையிலுமே போதைக்கு எதிராக பேசணும்னா டாஸ்மார்க் மதுபானங்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கலாம். Tamil Nadu முழுவதும் விற்கக்கூடிய கஞ்சா போன்ற பொருட்களை எதிர்த்து அவர்கள் போராட்டம் நடத்திருக்கலாம். எதையுமே அவர் இது வரைக்கும் செய்யல. ஒரு கல் இறக்கிறதுக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான தலைவர், மூன்றாவது ஒரு பெரிய தலைவர் சீமான் அவர்கள் முன்னெடுத்து அவரே மரம் ஏறி கல் இறக்கும் போராட்டம் என்பது இந்தியா முழுவதும் எதிரொலிக்க எதிரொலிக்கக்கூடிய விஷயமா இருக்கு, எதிரொலிக்குது. அப்போ சாதி அரசியல் பண்ணக்கூடிய அவர் தன்னுடைய சாதியை சேர்ந்தவர்கள் அனைவரும் தமிழர்களாக ஒன்றுபட்டு சீமான் பின்னாடி போயிடுவாங்க என்ற பயம் காரணமாக தான் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்றாரு. ரெண்டாவது, அவருக்கு சாதி ரீதியான வன்மமும் இருக்கு. கல்லு நாலு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்கிறதுக்கு தடை பண்றது நியாயம். அப்ப நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் இருக்க ஆல்கஹாலை வந்து குடிக்கலாம், அது அது நியாயம் கிடையாது. தெரு தெருவா வச்சு விற்கலாம், அது அதுக்கு வந்து இவங்க எதிர்த்து போராடுறதுக்கு இல்லையா? கல்லு வந்து ஒரு போதைப் பொருள் என்றால் அதை நிரூபித்து விட்டு பத்து கோடி ரூபாய் பரிசை கள்ள இயக்க தலைவர் நல்லுசாமி கவுண்டரிடம் பெற்றுக் கொள்ளலாம்.